விதிகுலத்தோர் சிறப்புறசெய் வேள்விக்கு சிறந்த வன்னி முதிகுலத்தோர் ஆதலினால் உயர்குலத்தோராம் இவர்க்கு துதிகுலத்தோர் ஒவ்வாறேல் சொல்லும் வணிக குலத்தோரும் நதிகுலத்தோர்களும் எங்ஙனம் நாட்டில் ஒப்பாவாரே. உடையார் வரமுடையார் வேந்தர்கோ எனல் உடையார் நடை உடையார் மிடி உடையார் நாவலர் மாட்டு அருள் கொடையார் குடை உடையார் மலைய மன்னர் கொன்றவர் பல்லவர் மும் படையுடையார் வன்னியர் பிறர் என்னுடையார் பகரீரே. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவனே வீர வன்னியர் குல சத்திரியன். சம்பு மாமுனிவர் யாகத்தில் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து விழுந்த நெருப்பில் வெள்ளை குதிரையில் அதர்மத்தை அழித்தொழிக்க கையில் வீரவாளுடனும் வில் அம்பு கொண்டு தலையில் ராஜகிரீடத்துடனும் மார்பில் பூணூலுடனும் வந்த ஒரு வீரன் ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜா. தமிழகம் மட்டுமல்லாமல் தெற்காசியாவையே கட்டியாண்ட சேர, சோழ, பாண்டிய, பல்லவர், சாளுக்கியர் வழி வந்தவர்கள் வீர வன்னியர் குல சத்திரியர்கள். வன்னியர்களின் பிறப்பை கூறும் வன்னிய புராணத்தின்படி அரக்கர்களை அழிக்க சம்பு முனிவர் அவர்களால் யாகத்திலிருந்து சிவன் ஆசியோடு பிறந்தவர் ருத்ரவன்னியர். இந்திரனின் இரண்டாவது மகளான மந்திர மாலையை ருத்ரவன்னியர் மணந்தார். ருத்ரவன்னியரின் வாரிசுகளான பிரம்ம வன்னியர், அக்னி வன்னியர், கிருஷ்ண வன்னியர், சம்பு வன்னியர் ஆகியோருடைய வாரிசுகளே இன்றைய வன்னியர் இனத்தவர் என்பது ஐதீகம். இந்தியா முழுவதும் அக்னிகுல அரசர்கள் பரவி வாழ்கின்றனர். அவர்கள் ஆந்திராவில் அக்னிகுல சத்திரியர்கள், தமிழகத்தில் வன்னியகுல சத்திரியர்கள், கர்நாடகத்தில் திகழர்குல சத்திரியர்கள் மற்றும் இந்தியா முழுவதும் சூரியகுல சத்திரியர்கள், சந்திரகுல சத்திரியர்கள், சம்புகுல சத்திரியர்கள், குல சத்திரியர்கள், தீபகுல சத்திரியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் அனைவரும் அக்னியில் உதித்த அக்னிகுல சத்திரியர்கள், ராஜபுத்திரர்கள் என்று தங்கள் பிறப்பை அபுமலையில் சம்பு முனிவர் இவர் யாகத்தில் பிறந்தவர்கள் என்று அவர்கள் சரித்திரத்தில் குறிப்பிடுவது குறிக்கத்தக்கது. இப்படி உலகை ஆண்ட சத்திரிய குல ராஜ சந்ததியருடைய 32 விருதுகள் புலிக்கொடி, சிங்கக்கொடி, விற்கொடி, மீன்கொடி, திருத்தேர், வெள்ளை யானை, அக்னி குதிரை, கொன்றைமலை, சாம்பிராணி கலசம், சங்கு, சக்கரம், மகுடதோரணம், கருடக்கொடி, அன்னக்கொடி, மயில்கொடி, தவளச்சங்கு, வெண்கலக் கொம்பு, முத்துக்குடை, வெள்ளைக்கொடி, சாமரை, வாள், கேடயம், வளைத்தடி, அம்புராத்தூணி, பாதக்கலாஞ்சி, நகரா, அயபேரிகை, வில்மணி, புல்லாங்குழல், அருகார்பீடம், பகல் தீவட்டி, வெள்ளைப்பாவாடை போன்றவை படை நடத்தி பாராண்ட பேரினத்தின் பெருமைகள்.
தரணி போற்றிய தகடூர் மண்ணை ஆண்டு தனக்கு கிடைத்த சாகாவரம் பெற்ற நெல்லிக்கனியை ஔவைக்கு கொடுத்து தமிழ் மொழியை வளர்த்தவர் மாமன்னர் சத்தியபுத்திரன் அதியமான் நெடுமனஞ்சி. சோழர்கள் கையசைவின்றி தில்லை தேரும் நகராது அன்று. எவரின்றியும் தில்லைநாதரே நீர் உள்ளாய், உம் புலிக்கொடி மைந்தர்களை காத்து நிற்க. சோழர்களின் குலதெய்வ கோவிலான தில்லைநாதர் என்னும் செம்பொன் பள்ளியோனின் உறைவிடத்தை உருவாக்கியவர் வன்னிய வேந்தர் புலிக்கொடி இரண்யவர்ம சோழன். தன் குலத்திற்காக மாநகரின் மத்தியில் தர்மராஜர் கோயிலை நிறுவி பாண்டவர் வழிவந்தவர் என்று நிலைநிறுத்த திரௌபதி கரகத்தை நடத்திய வன்னிய குல சத்திரிய மாமன்னர். இன்றும் கர்நாடக மக்களால் பெருமையோடு போற்றப்படும் பெங்களூர் தந்தை கெம்பகவுடா என்று அழைக்கப்படும் கெம்பகவுண்டர் ஆவார். ஈழத்தின் வடக்கே யாழ்ப்பாணத்தை அடுத்துள்ள வன்னி நாட்டை ஆண்ட மாமன்னர் குலசேகர வைரமுத்து பாயும்புலி பண்டார வன்னியன் ஆவார். குங்ஃபு கலையின் மாபெரும் சித்தாந்தத்தை முதலில் உலகிற்கு கொடுத்த பல்லவ குங்ஃபு தந்தை போதி தர்மன் என்னும் போதிவர்மன் ஆவார். தஞ்சையை தலைநகராக கொண்டு தென்னிந்தியாவையும் ஈழத்தையும் முடிகொண்டு ஆண்ட வன்னிய குல சத்திரிய வேந்தர் தில்லையிலிருந்து தேவார திருமுறைகளை நம்பியாண்டவர் நம்பி மூலம் புதுப்பித்த தில்லையில் முடிசூடும் சோழ வம்சத்தவர் சத்திரிய சிகாமணி ராஜராஜ சோழனாவார். இவரின் பிறப்போ சத்திரியனாய், வளர்ந்ததோ அருள்மொழிவர்மனாய், முடிசூடியதோ ராஜராஜ சோழனாய். தென்கிழக்கு ஆசியாவையே ஆண்டு தன் விரலசைவில் வைத்து ஆட்சி செய்த படையாட்சி வம்சத்தவர். கங்கையை வென்று கங்கை கொண்டான் என்று புகழப்பட்டு சோழத்தின் புதிய தலைநகரை கங்கை கொண்ட சோழபுரம் என்று உருவாக்கிய வன்னிய வேந்தர். 60,000 யானைகளை கொண்ட யானை படையையும் 1,00,000 காலாட்படை வீரர்களை கொண்ட ஒரு மாபெரும் யுத்த சேனையையும் கட்டியாண்ட இலங்கையையே தன் குடைக்கு கீழ் ஆட்சி செய்த வன்னிய மாமன்னர் பெரும்பள்ளி ராஜேந்திர சோழன் ஆவார். உலகத்தின் மாபெரும் கட்டிடக்கலையின் தந்தை, ஆங்கோவாட்டின் தலைவன், 35 வருடங்களில் 1000 ஏக்கர் பரப்பளவில் மேருமலையை வடிவமைத்தவர் வர்ம விஷ்ணு லோகன் சூரியவர்ம பல்லவன் ஆவார். விழுப்புரம் மாவட்டம் சேந்தமங்கலத்தின் தலைவர், தமிழகத்தின் எதிரிப்படையை எதிர்த்து நின்று தமிழ்நாட்டை காத்த பெருமானானவர். தம் தாய்மாமன் சோழத்தையே சிறைப்பிடித்து சோழ நாடு கொண்ட அழகிய சியான் காடவராயர். சோழத்தின் அப்பன் தில்லை அம்பலத்தானுக்கு 2 மாபெரும் கோபுரங்களை சோழர் வாழ்ந்த காலத்திலேயே உரிமையோடு கொடிநாட்டி கோபுரத்தை கட்டிய பல்லவர், திமிரோடும் தெம்போடும் பள்ளி ஆளப்பிறந்தான் என்று கல்வெட்டு வெட்டிய காடவர் சகலபுவன சக்கரவர்த்தி காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவனாவார்.
திருவண்ணாமலை நகரை ஆண்டு அண்ணாமலையார் கோவிலை கட்டிய வன்னிய மாமன்னர் அக்னிகுல திலகன் வல்லாள மகாராஜன் ஆவார். இவரின் மகனாகவே அண்ணாமலையார் பிறந்து இன்றும் வருடா வருடம் சம்பந்தனூர் பள்ளி கொண்டப்பட்டு கௌதம நதிக்கரையில் மாசி மகத்தன்று மகனாக திதி கொடுக்கும் ஒரே புண்ணிய குலம் நம் வன்னிய குல சத்திரியமாகும். சைவம், வைணவம், சமணம் என்று வாழ்ந்த காஞ்சி தலைவர் தென்னிந்தியாவையும் ஈழத்தையும் கட்டியாண்ட சத்திரிய சித்தன். மகாபாரத பெருமையை மாமல்லையில் ஐம்பெரும் ரதங்களை நிலைநிறுத்தியவர். சாளுக்கிய வேந்தன் புலிகேசியை அவன் தலைநகரிலேயே வென்று வாதாபி கொண்ட போத்தரசன் என்று போற்றப்பட்ட பெரும்பள்ளி படையின் காஞ்சி தலைவன் சத்திரிய மாமல்லன் நரசிம்மவர்ம பல்லவன் ஆவார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இமயமலையில் புலிக்கொடி நாட்டி காவிரி அன்னைக்கு கல்லணை கட்டிய கரிகாற் பெருவளத்தான் என்ற வன்னிய குல சத்திரிய மன்னனின் கட்டுமான பெருமை இவ்வுலகம் உள்ளவரை மறையாது. வீரத்திற்கும் தர்மத்திற்கும் பெயர் போன ராஜபுத்திர மன்னன் மகாராணா பிரதாப் சிங் அவர்கள் எம் சத்திரிய குலத்தில் பிறந்ததற்காக இக்குலம் பெருமையடைகிறது. எங்கள் உயிரை விட சத்திரிய குல பெண்களுக்கு மானம்தான் முக்கியம் என்று தங்கள் உயிரை தீக்கிரையாக்கிய குலமானம் காத்த 14ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ராஜஸ்தானில் உள்ள சித்திரதுர்க்கத்தை ஆண்ட ராஜபுத்திர அரசர் ராணா ரத்தன் சிங் அவர்களின் மனைவி ராணி பத்மாவதி அவர்களின் புகழ் ராஜபுதனம் சத்திரிய குலம் உள்ளவரை மறையாது. பசுவின் கன்று தன் மகன் சென்ற தேரின் சக்கரத்தில் அடிபட்டு இறந்து விட்டது என்பதற்காக தன் மகன் மீது தேர்காலை ஏற்றி சமநீதியை நிலைநாட்டியவன் வன்னிய மன்னர்களில் ஒருவனான மனுநீதி சோழனாவார். ஈழத்தமிழர் பெருமை பேச இழந்த புகழ்நிலையை எடுத்து இயம்ப வரலாற்று பக்கங்களில் வீரோடு வீற்றிருக்கிறான் மாவீரன் பண்டார வன்னியன். மயிலுக்கு போர்வை போற்றிய கொடைவள்ளல் கடையெழு வள்ளல்களுள் ஒருவரான பேகனாவார். கடையெழு வள்ளல்களான பாரி, ஓரி, ஆய் அண்டிரன், காரி, பேகன், அதியமான் ஆகியோர். திருவேங்கடமாம் திருப்பதி அமைத்து சீரிய நல்லாட்சி செய்த தொண்டை மன்னன் தொண்டைமான். தமிழையும் தமிழனையும் பழித்து கூறியதால் வடநாட்டு மன்னன் கனக விஜயனை வென்று கல் சுமக்க வைத்த சேர மன்னன் செங்குட்டுவன். செங்கல்பட்டை அடுத்த திருவிடைச்சூரில் கோட்டை அமைத்து கிருஷ்ணதேவராயரை எதிர்த்து போரிட்ட சகோதரர்கள் கந்தவராயன், சேந்தவராயன். சோழ மண்டலத்தின் முடிசூடா மன்னன் குலோத்துங்க சோழன்.
இவர்கள் அனைவரும் அக்னி குலமான வன்னிய குல சத்திரியர்கள் என்பதை வரலாற்று பக்கங்களும் கல்வெட்டுகளும் மெய்ப்பட நிரூபிக்கின்றன. அரசர்களின் வழிவந்தவர்கள் வன்னியர்கள் என்பதையும் தமிழகம் மட்டுமல்லாமல் தெற்காசியாவையே கட்டியாண்ட சேர, சோழ, பாண்டிய, பல்லவர், சாளுக்கியர் வழி வந்தவர்கள் வீர வன்னியர் குல சத்திரியர்கள். நாற்படை வீரர்களாக நாட்டை ஆண்டவர்கள் வீர வன்னிய குல சத்திரியர்கள். போரிடும் பெரும்படை, பள்ளிவாழ் போர்ப்படை என்ற வரிகள் வன்னியர் வீரத்தை பறைசாற்றும். பிரச்சனையை போர்வாள் நுனியில் நிறுத்தி மணல் கப்பலை வைத்து கடலுக்கே சவால் விட்டு சிரம் துண்டித்தாலும் துடிக்கும் இதயத்தோடு போராடுபவன் அவனே தென்னிந்திய வீரன் வன்னியர் குல சத்திரியன். படையாச்சியார் சோமசூரிய அக்னி வம்சத்தவர், பூணூல் மார்புடையார், புலிக்கொடி பெற்றவர், சோழநாடு காத்தவர் என்று மல்லிகார்ஜுன தேவ மகாராயர் பட்டம் படையாச்சியின் சிறப்பை கூறுகிறது. மூச்சை படைப்பவன் தேவன், மூச்சை நீட்டிப்பவன் வைசியன், மூச்சை காப்பவனே சத்திரியன்.
மானத்தோடு வாழ்ந்தால் மானத்தோடு வாழ வேண்டும், இல்லை என்றால் வீரத்தோடு சாக வேண்டும் என்று நினைக்கிற சாதி.